ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த டிச்சுனா இப்படி இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கு. இதுதான் ஒரிஜினலாக டிச்சுக்கு வந்து இது போடுறது. இது சதுரடி என்ன ரேட்டு என்னன்னு தெரியல, விசாரிக்கலாம். ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு பேப்பர் கொடுங்க. என்ன சதுரடி என்ன ரேட் வருது கண்ணு? இல்லை இது பீஸ் மீட்டர் ரேட்டா?
சார் மீட்டர் ரேட்டுங்க, மீட்டர் ரேட்டுங்க.
மீட்டர் என்ன ரேட் வருது? இது இப்போ இது வேறு. எனக்கு இது மாதிரி அப்பார்ட்மெண்ட்டுக்கு வேணும், என்ன ரேட் வருது?
ஆஹா, மீன் அப்பார்ட்மெண்ட் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்களா இல்லை உங்களோட வீடு அசோசியேஷன் தலைவர்?
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, என்னோட நான் அசோசியேட் தலைவராக இருக்கிறேன். அதனால் பார்த்துன்னு பிடிச்சது, அதுக்காக கேட்குறேன்.
சரிங்க சார், பண்ணிக்கலாம் சார். ஒரே நிமிஷங்க.
ஆ
அதை ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்பி உங்களோட டீட்டெயில்ஸ்.
ஓ சரி, ரைட், ஓகே. ஏம்மா சார் அவ ஸ்கேன் பண்ணிக்கிங்க. ஆ ஸ்டில் பண்ணு.
ஒரே மோட்டரில் தான் இருக்குங்களா?
ஒரே மொத்தம் ஏற்றிட்டு இருக்குது.
பண்ணிக்கலாம் சார்.
அது தகுந்த மாதிரி பண்ணணும்.
அதாவது ஒரே மோட்டர் வச்சு நீங்கள் மேலே இருக்கிற எல்லா டேங்க்கும் வால்வு வந்து நீங்கள் எத்தனை நிமிஷம் வரும் சார்?
எல்லா டைமும் ஃபுல் பண்ணணும். ஆமாம், தனித்தனி. ஆமாம், வால் மட்டும் கண்ட்ரோல் பண்ணணும். வால் வந்து ஒன்றரை இன்ச்சு வால் பண்ணிக்கலாம்.
ஒரு நிமிஷம் பண்ணிக்கலாம் சார்.
இல்லை ஒரு அப்ராக்சிமேட் அப்புறம் பேசிக்கலாம். அது அப்புறம் மோட்டருக்கு தகுந்த மாதிரி பேசணும்,
நம்ம வால்வு நம்ம நேரில் பார்த்து பண்ணிக்கலாம் சார், பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம் இல்லையா?
அதான் நம்ம ஒரே மோட்டர் ஆன் பண்ணுறோம்
என்ன ரேட் வரும் அப்ராக்சிமேட்டா?
சார். இல்லை, நம்ம அதை வந்து நம்ம பார்த்துட்டு சொல்லிடலாம்.
மினிமம் சார்ஜ் பார்த்துட்டு தான் சொல்லணும்.
நம்ம இங்கே எத்தனை வால்வு இருக்கு.
நம்ம நம்பர் கொடுத்துருவாங்க, நோட் பண்ணிக்க, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. படியா பாருங்க, ரெடிமேட் படி வந்திருக்கு இப்போ. அப்பார்ட்மெண்ட் இதுக்கெல்லாம் போடுறது அருமையாக இருக்குது. தேவையானவங்க தொடர்பு கொள்ள வாங்க. நம்ம கொடிசியாவில் தான் எல்லாம் இருக்குது. எல்லாமே இரும்பு படி, ஸ்டீல் படி நல்லா தான் இருக்குது. அப்புறம் இது ஆலோ பிளாக் கல் மாதிரி கீழே தரைக்கு போடுற கல், கார் பார்க்கிங் அதுக்கு இதுக்கெல்லாம் போடுற மாதிரி. ஆனால் ஒரு கேட்லாக் கொடுங்க. சரியா? Okay, thank you. Stall two, stall three. இது வந்து இந்த படிக்கெல்லாம் வந்து பொருளை காட்டு படிக்கெல்லாம் வந்து அந்த முன்னால் வைக்கிறது, நம்ம கைப்பிடி கட்டுற போது அந்த மாதிரி இது, அந்த மாதிரி இது. இது வந்து உள்ள டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக எல்லா சமாச்சாரம் உள்ள வச்சுருக்காங்க. அப்புறம் ரெண்டாம் நம்பர் தான் இப்போ நிறைய சில்வர் படி எல்லாம் கண்ணாடி, மெயினாக கண்ணாடி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இரும்பு சம்மந்தப்பட்டது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இது இந்த வால் டிசைன் பண்ணுறது பிடிக்கிறது இதெல்லாமே இங்கே இருக்குது. இது கேட்டு, கேட் என்ன ரேட் வரும் தெரியல. கண்ணு கேட்டு ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு?
சார் எம்எஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் சார்.
சிக்ஸ் ஃபிஃப்டியா?
ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங்.
சரி,
எஸ்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து.
தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து வரும். ஆஹா ஆ சரி, நாங்கள் வேணும் கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகே, ஸ்டில் பண்ணிக்கோ. அந்த ஸ்டீல் சம்மந்தப்பட்டதை பில்டிங் கட்ட பிடிக்க எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்குது. இந்த மாதிரி காங்கிரீட் போடுறதுக்கு இந்த மாதிரி சௌகரியமாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. அதாவது ஸ்டீலில் பைப்பு போட்டுவிட்டு இந்த மாதிரி பண்ணி காங்கிரீட் போட்டுக்கலாம். இது நல்லா இருக்கு. இது ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட் என்னன்னு தெரியல. கொஞ்சம் தள்ளி நின்று பக்கத்தில் வராது.
டிசைன் பண்றது யாருன்னு
மேடம், என்ன ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட் வருதுங்க பில்டிங்?
எதுங்க சார் இது? பைப்பு பைப்புங்களா இல்லை இது?
பில்டிங் பண்ணுற பைப்பு பைப்பு இந்த பில்டிங் காங்கிரீட் போடுற மாதிரி செட்டப் குடோனுக்கு.
அதாங்க சார், நீங்கள் காங்கிரீட் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு காயில் டைப்ல வரும் சார். நூறு மீட்டர் காயில் வரும்.
அந்த கம்பிக்கிட்டே விளம்பரம் இப்போ.
ஆ, காயில். ஆமாம், கம்பிக்கு தாங்க சார். நம்ம காங்கிரீட் இல்லை, இந்த மாதிரிலாம் பண்ண முடியும்னு போட்டு வச்சுருக்கேன்.
ஓ சரி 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 ஆ சரி சரி.
இந்த கம்பிக்கு தான் நம்ம இது பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து இதில்
இப்போ நம்ம நார்மல் கம்பியை விட இது விலை கம்மிங்களா? எச்சு கம்மி தான் வரும்.
கம்மி தான் வரும் சார். ஃப்ளோரிங் எல்லாமே இதெல்லாமே நூறு மீட்டர் லைஃப் நல்லா இருக்கும் சார்.
லைஃபுங்க நல்லா இருக்கு.
இதில் வந்து வந்து ஸ்டீலே இல்லை, உங்களுக்கு துருவு ஏறாதுங்க.
ஆ ஓகே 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 பார்த்துருக்கேன்.
அவங்களுக்கு அப்படியே இருக்குங்க. அதானே சார், அதானே வராங்க.
ஆனால் நேரில் நினைச்சா பார்க்குறேன். சந்தோஷம். இந்த கம்பி ரோல் ரோலாக இருக்கு பாருங்க, ரோல் ரோலாக இருக்கு. இந்த கம்பி வாங்கி நூறு மீட்டர்.
ஆமாம், இது நூறு மீட்டர் ரோல் வரும் சார். த்ரீ எம்எம்லேருந்து உங்களுக்கு டுவெல் எம்எம் வரைக்கும் நூறு மீட்டர் ரோல் வரும்.
ஆ சரி சரி, வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்கலாம்.
அப்புறம் எல்லாமே ஐம்பது எம்எம் வரைக்கும் உங்களுக்கு கட் பண்ணி எடுத்துங்க, கட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாங்க சார்.
சரி, இந்த உங்கள் கேட்லாக்கு அங்கே இருக்கு தரீங்களா?
இல்லைங்க சார்.
ரைட், நாம கான்டாக்ட் பண்ணுறோங்க.
ஓகேங்க சார்.
Okay, thank you.
ஓகேங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கதவு பெரிய பெரிய பங்களாக்கு, ஹோட்டல், லாட்ஜுக்கு இந்த மாதிரி இடத்துல போகிறதுக்கு நல்ல உபயோகமாக இருக்குது. சூப்பர். பாருங்க, இந்த கொசுவை சம்மந்தப்பட்டதெல்லாம் உள்ள இருக்கு. அது அட்வான்டேஜ் மாடல். அது வெயிட்லெஸ்ங்க. தண்ணி பாருங்க, போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்குது. Okay, thank you, very good. நம்ம வீட்டு கொசு வலைக்கு இந்த மாதிரி போட்டுக்கிட்டோமா அது பாட்டு கிடக்கு. அதனுடைய கேட்லாக் எடுத்துக்கலாம். Okay, thank you. ம் நிறுத்திக்கோ. இது என்ன? ஓ, டோருக்காம்மா? அடி டோர் பாருமா, சூப்பராக இருக்கு ஒரு டோர். வாவ், அட்டகாசம் உள்ள இருக்குது. இது இந்த ட்ரெஸ் போட்டுக்கிற பொடிக்கிற வைக்கிறதுக்கு நல்ல டிசைன் பார், சூப்பராக இருக்குது. அது மாதிரி அந்த பீரோ பார், அது வேணுங்கிற அளவுக்கு அந்த டிசைன் என்ன டிசைன் உள்ள ஒவ்வொரு அவ்வளோ வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. சரி, மக்கள் வேணும்னா பார்த்து வாங்கிக்கிங்கல்லாம். சமையல் கட்டு பாருங்க. ஓகே சார், ஒரு கேட்லாக் கொடுங்க sir. Okay, thank you sir. பாப்போம்.
இது என்ன சார் இது?
கிரவுண்ட்
ஓ, கிரவுண்ட் எர்த். ஆஹா, earth. Okay, thank you sir, thank you sir. இது வந்து அந்த இது எர்த்துக்காக கொடுத்த இடி மின்னல் தாங்கிறதுக்காக அந்த இது கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த ஸ்டாலு.
Alkaline water sir. Alkaline like இப்போ நார்மல் வாட்டர் பியூரிஃபையர் இருக்குல்ல சார், அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொண்டு வரும்போது அதாவது அதோட அட்வான்ஸ் டெக்னாலஜி சார் இது.
alkaline வாட்டர்னா ஆமாங்க. ம்
இப்போ நார்மல் ஆர்ஓ என்ன பண்ணுவோம் சார், உங்களுக்கு மினரல்ஸை ஃபில்டர் பண்ணி தரோம் சார்.
ஃபில்டர் பண்ணி தருங்க.
கம்ப்ளீட்டாக எல்லா மினரல்ஸும் போயிடும் சார் உங்களுக்கு. நேச்சுரல் மினரல்ஸ் எதுவுமே கிடைக்காது உங்களுக்கு.
ஆமாம், கிடைக்காது.
பட் நம்ம அது பண்ணுறது கிடையாது சார், நம்ம ஆர்ஓ பண்ணுறது கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம வந்து அயனைசேஷன் பண்ணுறோம் சார் உங்களுக்கு.
ஓஹோ, சரி.
அயனைசேஷன் ப்ராசஸ் மூலியமா உங்களுக்கு வந்து நேச்சுரல் மினரல்ஸ் அப்படியே
ஆ பேசுங்க. ஆ அப்படியே கை வச்சு பேசுங்க.
ஆ சார், நம்ம அயனைசர் ப்ராசஸ் மூலியமா நேச்சுரல் மினரல்ஸ் அப்படியே ரிட்டர்ன் பண்ணி கொடுக்குறோம் சார் உங்களுக்கு.
ஓஹோ
என்னன்னா உள்ள வந்து நான் டைட்டானியம் பிளேட்ஸ் யூஸ் பண்ணுறேன் சார், அது பிளாட்டினம் கோடடு. அது வந்து பவர் பாஸ் பண்ணும்போது உங்களுக்கு இதில் ஃபைவ் டைப் ஆஃப் வாட்டர் கிடைச்சிச்சு சார் உங்களுக்கு. லைக் ஃபோர் வந்து ட்ரிங்கிங் சார், இது not drinkable உங்களுக்கு.
ஓ
இது வந்து only for sanitising sir. Like நீங்கள் எக்ஸ்டர்னலாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் வாஷ் பண்ணுறீங்க, ரைஸ் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
சரி. ஆ
நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்கின் கேர் சார். சில பேருக்கு ஸ்கின் இரிட்டேஷன் இருக்கும் சார் உங்களுக்கு. இப்போ வெளியே ஒரு லைக் ஒரு ஒரு ட்ரிப்பு இல்லை நம்ம பைக்கில் வெளியே போயிட்டு வராங்க, ஹெல்மெட் யூஸ் பண்ண போயிட்டு வராங்கன்னா இச்சிங் இருக்கும் சார் உங்களுக்கு, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓ
அப்படி இல்லைன்னா ஸ்கின் ரேஷஸ் வரும் சார், பார்த்தீங்கன்னா அலர்ஜி மாதிரி இருக்கும் சார். இன்கேஸ் நீங்கள் வாட்டர் மாற்றி யூஸ் பண்ணால் அலர்ஜி வரும் சார் உங்களுக்கு, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் சார். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சானிடைசிங் மட்டும் யூஸ் பண்ணுறது சார். இது ட்ரிங்கபிள் கிடையாது. இது உங்களுக்கு வந்து த்ரீ டு ஃபோர் பீஸ் கிடைக்கும் சார் உங்களுக்கு. இது நார்மல் வாட்டர் கிடையாது, இது ட்ரிங்கபிள் கிடையாது சார் உங்களுக்கு.
ஓஹோ
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன வந்து பிஹெச் வந்து செவன் இருக்கும் சார் உங்களுக்கு. இது ட்ரிங்கபிள் உங்களுக்கு.
செவன்.
இது என்ன neutral minerals like seven P H இருக்கிறது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம் சார். அவ்வளோ அது மோர் தென் டூ த்ரீ ஏஜ் பீப்புள் கொடுக்கலாம் சார் குழந்தைங்களுக்கு.
ஓ, குழந்தைகளுக்கு. ஆ ஆ ஓ, எல்லாமே தனித்தனியாக பிரிச்சுட்டீங்க.
ஆ அது மோர் தென் டூ த்ரீ. ஆமாம் சார், எல்லாமே செப்பரேட்டாக வந்துடும் சார் உங்களுக்கு.
நார்மலாக குடிக்கிற வாட்டர் இது.
ரெகுலர் ட்ரிங்கிங் வந்து இந்த பியூரிஃபைடு வாட்டர் இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆ
இது வந்து மோர் தென் டீனேஜ் பசங்க அது கொடுக்கலாம் சார்.
ஒரு காலத்துல கிணத்து தண்ணியே குடிச்சு வாழ்ந்தோம்.
கரெக்ட் சார். சார் என்னன்னா
இன்னைக்கு அப்புறம் ஆரோ வாட்டர் வந்துச்சு. இன்னைக்கு ரக ரகமா ரக ரகமா வாட்டரே வந்து தீய துணி கலர் பார்க்குற மாதிரி இன்னைக்கு தண்ணி ரக ரகம் பார்க்க வேண்டிய நிலைமைக்கு வந்தாச்சு.
இல்லை சார், நீங்கள் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ சார். Correct sir.
இன்னைக்கு
என்ன சார் நீங்க சொல்ற மாதிரி ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி அந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரி வளரல ஃபர்ஸ்ட்.
வர இல்லை. இன்னைக்கெல்லாம் போலீஸ் போலீஸ்
பபிள்ஸ் என்ன எல்லாமே இண்டஸ்ட்ரி வரும்போது கிரவுண்ட் வாட்டர் மோசமாகும் சார், யாருமே மோசமாகும் சார். நம்ம அதை அவாய்ட் பண்ண முடியாது.
எல்லாம் ஆயிடுச்சு.
இண்டஸ்ட்ரி வேணும், அது சேம் டைம் நம்மளோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் சார்.
இது என்ன விலை வருதுங்க?
இது த்ரீ லேக் வரும் சார் உங்களுக்கு.
த்ரீ லேக் வருது.
எஸ் சார். இப்போ இங்க புக் பண்ற கஸ்டமருக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம் சார் உங்களுக்கு.
ஆ
நிறைய மாடல்ஸ் இருக்கு.
சரி.
இது வந்து டேபிள் டாப் சார் உங்களுக்கு. இது பாருங்க சார்.
இப்போ இண்டஸ்ட்ரியல் தனியாக வச்சுருக்கீங்க.
Yes sir.
ஆ
இது டேபிள் டாப்பு சேம் இதே மாடல் சார் உங்களுக்கு.
ஆ
இது டேபிள் டாப்பு.
ஆ
இது வந்து லைக் அண்டர் the சிங்க்னு சொல்லுவோம் சார். சிங்க்கு கீழே வைக்கிற சார் உங்களுக்கு அண்டர் சிங்க் சொல்லுவோம்.
ஓ
சேம் மாடலு வித் டிஸ்பிளே வந்துடும் சார் உங்களுக்கு. அது வந்து வால் மவுண்ட் சொல்லுவோம். டிஸ்பிளே மட்டும் செப்பரேட்டாக வந்து வால்ல ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் sir. Example new construction houses இருக்குல்ல சார் உங்களுக்கு, அதில் இருக்கிற டிஸ்பிளே வந்து நம்ம வால் மவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓஹோ, அந்த மாதிரி இருக்கு. அது
இந்த ஸ்பவுட் இருக்குல்ல சார், டிஸ்பென்சர், அது மட்டும் தனியாக இந்த சிங்கிள் பக்கத்தில் வச்சு கொடுத்துருவோம் சார் உங்களுக்கு.
ஆ ஓ ஓ ஓ
சிங்கிள் வந்து நீங்க நார்மல் டேப் ரெகுலர் டேப் இருக்கலாம் சார், அது பக்கத்துல வச்சு கொடுத்துருவோம் சார் உங்களுக்கு.
டேப் வைக்கிறத இது அப்படியே எல்லாம் டச் பண்ணிட்டீங்க.
கம்ப்ளீட் டச் வந்துடுறாங்க.
கார்ல வர மாதிரி பண்ணிட்டீங்க.
எஸ் சார்.
ஓகே, சரி.
உங்களோட ரிக்யர்மெண்ட் எப்படி அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுப்போம் sir.
Okay, thank you Kannu, thank you thank you thank you.
Thank you sir. Number இருக்கு சார், செக் பண்ணி பாருங்க. என் பேர் சத்தியமூர்த்தி, என் மேனேஜர் நம்பர் இருக்கு.
நான் பார்த்துக்கிறேன்.
சார், அப்பார்ட்மெண்ட் எவ்வளோ எவ்வளோ பில்டிங்?
அதாவதுமா நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில் வந்து மாதம் வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வருது.
ஒன்றரை லட்சம்.
ஒன்றரை லட்ச ரூபா கரண்ட் பில் வருது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில்.
ஏன்னா இப்போ ஹவுசிங் வந்து ஆன் கிரேட், ஆஃப் கிரேட் மட்டும்தான் நாங்கள் போகிறோம் சார்.
ஓஹோ, சரி சரி.
அப்பார்ட்மெண்ட்டுங்கிறது வந்து நிறைய பில்டிங்கோட சேர்ந்த மாதிரி இல்லைங்களா?
ஆமாம்.
இது செப்பரேட்டாக தனியாக ரேட்டு நாங்கள் அந்த மாதிரி நீங்கள் பில்டிங் அதிகமாக இருக்கிறதுனால வந்து அந்த மாதிரி போட முடியுமான்னு சார் கன்சிடர் பண்ணுங்க சார்.
ஓஹோ, போட முடியாது. சரி, வேணா கான்டாக்ட் பண்ணுங்க. சரியா? Okay, thank you. ம் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஒரு பெட்ரூம் செட் பண்ணுறதா இருந்தால் கம்ப்ளீட்டாக எல்லாமே உள்ள இருக்கு. சமையல் கட்டு, பெட்ரூம் எல்லாத்துக்கும் உள்ள கொடுத்துருக்காங்க. அற்புதமாக இருக்குது. கேட்லாக் எடுத்துக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம். சரியா? ஓகே, கட்டு.
This one is a water, uh, this P V C water stopper.
ஒரு தண்ணி வாட்டர் லீக்கேஜ் இல்லை காங்கிரீட்டுக்கு.
For leakage,
Tamil தமிழ்ல ஓ leakage.
for leakage, this cap, cap, cap.
வா, yes yes yes.
Yes, uh, you can remove this one.
ம் yeah yeah okay okay understand understand.
This paper, yeah.
இது என்ன ரேட் வருது சார் இது?
Yeah.
How much cost?
This, uh, this a four each roll, four hundred rupees.
Four inch roll. This four hundred rupees per
four hundred rupees.
How many meters, sir?
roll.
How many meter length?
Okay, ten
ten meter.
Ten meters.
meters.
ten meters.
Okay, this roll one purchase, I purchase small one, small one.
Yeah. Yeah, this is small, just sample, yeah.
Yeah, water proof.
Pipe pipe leakage. What is it?
இது வந்து pipe double side, no, one side only.
This one for double side, yeah. One side.
Yeah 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 இதா this one side.
This one is one side. Yeah.
Yeah, one side one roll.
I can give you
இது ஒரு நல்ல ப்ரொடக்ஷனாக இருக்குது. இது பாருங்க, இந்த இது வந்து நமக்கு யூஸ் ஆகும். தண்ணி லீக்கேஜ், வாட்டர் லீக்கேஜ் இதுக்கெல்லாம்.
sample.
ஓகே சார், இது இப்போ சேல் கிடையாதா?
Sorry?
இப்போ sale no sale,
Uh, right now, for like uh, we have the limited quantity, but like you know, if you yes, I, yeah, yeah, courier we can do the transport everything.
limited. Okay, order is courier. Okay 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 thank you thank you sir.
Yeah,
I will call. Okay, thank you thank you.
no problem. You have the uh, visiting card, your phone number.
Sorry, visiting card I don't know. Ah yeah yes yes. Ah thank you. Cut பண்ணி. இந்த போயர் இதெல்லாம் என்ன, எனக்கு ஒரு வேற ஒரு ஆப்ஷனுக்கு வேணும். இந்த போ இது என்ன ரேட் வருதுங்க?
Starting nine thousand இருக்கு sir model.
Starting nine thousand rupees.
Nine thousand இருக்கு சார்.
என்ன கரண்ட் இதுக்கு?
இது வாட்டேஜ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் வாட்ஸ் வந்து மாடல் ஸ்டார்ட் ஆகுது.
ஓ, ஃபார்ட்டி ஃபைவ் வாட்ஸ். எனக்கு என்னன்னா ஊட்டியில் ரூம்ஸ் போட்டிருக்கோம், அதில் ஏர் சர்க்குலேஷன் இல்லாமல் போச்சு.
ஓகே சார்.
ஒரு மூணு ரூம் தொடர்ந்து இதாயிடுச்சு.
ஆ கண்டிப்பாக. ஓகே சார்,
ஸோ அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு பைப் வச்சு வச்சு ஃபிட் பண்ணி ஃபிட் பண்ணி வெளியே கொண்டு வரோம்.
பண்ணிக்கலாம் சார்.
அதுக்கு அது இதுதான் கரெக்டாக இருக்குது.
இது பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே. இது எத்தனை வாட்ஸு? சும்மா இப்போ ரூமில் இதை மட்டும் எடுக்கிறதுக்கு, ஹாட் ஏர் மட்டும் வெளியில் எடுக்கிறதுக்கு இது ஒன் ஃபிஃப்டி.
அதான் ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரடு.
ஆ இருக்குல்ல, இது ஸ்மால் சைஸா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமாம், இதான் ஸ்மால் ஹண்ட்ரட்.
ஹண்ட்ரட் வாட்ஸா?
இல்லை இல்லை, இது வந்து சிக்ஸ்டி வாட்ஸ் தான் வரும்.
சிக்ஸ்டி வாட்ஸ் வருதா? Okay okay okay.
Thirty five watts thirty வாட்ஸ் ஸ்டார்டிங் நைன் தௌசண்ட் வருது சார்.
இருக்கிற ரேட் சீப்பானது இது இதுலையே. அதுதான். அது என்ன ரேட்டு? நைன் தௌசண்ட் வரும். ஓகே ஓகே ஒன்று போட்டோம் அப்படியே லைனாக மாட்டிக்கலாம் இல்லையா?
தேர்ட்டி ஃபைவ் ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு ரூமுக்கு ஒன்று மாட்டிட்டு அது லைனாக இழுத்துக்கும்.
நீங்கள் இல்லைன்னா கொஞ்சம் பெரிய மிஷின் டூ ஹண்ட்ரட் போட்டு ஒரே மிஷின் வச்சு நாலு ரூமுக்கு டிஸ்க் மட்டும் போட்டுக்கலாம்.
ஆ ஓ, டிஸ்க் போட்டு விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது வழியாக நம்ம சஸ்பெண்ட் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே, நான் கான்டாக்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. கொடுங்க கேட்லாக் கொடுங்க.
ஓகே ஓகே
இது ஒரு வீடியோ எடுத்துக்கோ. இதை பாருங்க, இந்த கல் டிசைன் டிசைனாக இருக்குது. கீழே கார் பார்க்கிங்க்கு, வீட்டுக்கு எல்லாம் தரைக்கு இதுக்கெல்லாம் போடுறதுக்கு பதிவாயிட்டு இருக்குது.
போட்டுக்கலாங்க. சரி, அப்படியா? ஓகே ஓகே ஓகே.
ஆஹா, யூடியூப்புங்க. இது ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட் வருதுங்க இந்த கார்டனில் போடுறதுக்கு?
கார்டன்ஸ் கார் கார்டன் வந்து ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் வருங்க.
கார் பார்க்கிங் கார்டன் போடுறது சிக்ஸ் ருபீஸ்னா சிக்ஸ்டியா?
Sixty sixty.
Sixty. ஆ, இதெல்லாங்க
இது வந்து உங்களுக்கு ஐம்பது ஃபிஃப்டி ஃபைவ் வருங்க.
ஃபிஃப்டி ஃபைவ். ஓஹோ, சரி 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 சரி.
ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
அப்பார்ட்மெண்ட்டுக்கு தேவைப்படுதுங்க.
ஆ
ஓகே, நான் கேட்லாக் வாங்கியிருக்கேன்.
சரிங்க.
வஞ்சிபாளையம். நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன் sir.
ஓ சரி, கூப்பிடுங்க sir.
Thank you sir, thank you sir. இது வந்து இந்த வாட்டர் லீக்கேஜுக்கு இதுக்கெல்லாம் இருக்குதுங்க. இதுக்கு நம்ம வந்து இந்த கேட்லாக் வாங்குவோம். வாங்கிட்டு இதை யூஸ் பண்ணுறதுக்கான ஐடியா பண்ணுவோம். நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப அவசியம் தேவை இது. பாப்பா என்ன ஏதுன்னு உள்ளே போகலாம். என்ன கேட்லாக் வேணும் சார்? கேட்லாக் சார் இங்கே இருக்கா? Okay okay okay. Water sir, அப்பார்ட்மெண்ட்ல மேலே வெயில் உள்ள வராமல் இருக்கும்.
கூலிங்கா இருக்கிற மாதிரியா?
ஆ, வாட்டர்ல லீக்கேஜ் போட்டிருக்கீங்க.
ஆ, இருக்கு. ஆமா,
அதுக்கு ஸ்கொயர் ஃபீட் கணக்குங்களா, அது எப்படிங்க?
இது வந்து நம்ம one nought seven, one nought eight, one nought nine இருக்கு. ரெண்டு காம்பவுண்ட் இருக்கு சிகால.
ஓ, சிகால. ஆ ஆ
ஆமா, ரெண்டு காம்பவுண்டா வரும். பவுடர் லிக்விட் ரெண்டு காம்பவுண்டா வரும்.
சரி சரி சரி. எது life அதிகமாக வரும்?
ஒன் not ரெண்டுமே நல்லா இருக்கும்.
எத்தனை வருஷம் வரும்?
அதாவது ஒன் not செவன்றது வந்து காஸ்ட் கம்மி, ஒன் not நைன்றது வந்து ப்ரீமியர் குவாலிட்டி.
ஆ சரி, லைஃப்
ரெண்டுமே லைஃப் ஒரே குவாலிட்டி தான் வரும்.
ஓ,
நல்லா இருக்கும்.
வேணா கூப்பிட்டா வந்து பண்ணி தருவீங்க இல்லையா?
பண்ணி தருவோம். நம்ம எங்க லோக்கலா இல்லை
அவினாசி வஞ்சிப்பாளையம்.
வஞ்சிப்பாளையம்
ஆ, வெளியூர் வர்றதில்லை.
வருவோம்.
இல்லை, பெருசு அப்பார்ட்மெண்ட்டு.
அப்பார்ட்மெண்ட் வரலாம், வருவோம்.
ஆமாம், சின்ன சைட்டில் பெரிய ஹைட்டு.
Okay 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 okay.
சின்ன ஹைட்டு நானே கூப்பிட மாட்டேன். Okay, thank you.
நம்ம அந்த இது மட்டும் டீட்டெயில்.